Praise the Lord. எரேமியா 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அது நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி, எங்கள் தேவனாய கர்த்தரின் சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிவதினால் எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி நாங்கள் உம்மை அனுப்புகிற எங்கள் தேவனாய கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இது வந்து என்ன இதுன்னா, எரேமியா தீர்க்கதரிசி வந்து தீர்க்கதரிசனம் சொல்வார். அப்போ ஒரு 3 பேர் இருப்பாங்க, யோகனான், யெசனியா, அப்படி நிறைய பேர் வராங்க, சரிங்களா? இராணுவ சேர்வைக்காரர்னு சொல்லி. அப்போ அவங்கக்கிட்ட இவன் வந்து தீர்க்க தரிசனமாக சொல்கிறாரு. சொல்லும்போது அது நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி, தேவனாய கர்த்தரின் சத்தத்துக்கு என்ன பண்ணுவோம், கீழ்ப்படிந்து நடப்போம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து எப்படி இருக்கிறோம்? அவர் ஒரு சத்தத்தை உங்களுக்கு சொல்கிறாரு, யார் மூலமாவது பேசுவார், இல்லை உங்ககிட்டே டைரெக்டாக பேசுவார். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? அது நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம், ஆராயிறோம், அப்படி தானே? நிறைய டைம் நம்ம யோசிக்கிறோம், சரிங்களா? நீங்கள் பண்ண காரியத்தை கரெக்டாக சொன்னார்னா அது கர்த்தருடைய வார்த்தை, சரிங்களா? நம்புவதற்கு. அதே போல் கர்த்தர் உங்கள்கிட்ட சொல்லாமல் வேறு யார்ட்டையும் சொல்ல மாட்டார். அப்படி சொல்லி வெளிப்படுத்தினார்னா உங்களுக்குள்ள அவங்க சொல்லணும்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு ஏக்கம், ஒரு தாக்கம் இருந்தால் தான் பேசுவார், சரிங்களா? அப்போ அவர் சொன்ன வார்த்தைக்கு மறுபேச்சு இல்லாமல் நன்மையோ தீமையோ கரெக்டாக செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க தேவனுடைய சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நடப்போம். அதே போல் நம்மளும் என்ன பண்ணணுமா, கீழ்ப்படிந்து நடக்கணும்னு சொல்லி அவர் வந்து விரும்புகிறார், சரிங்களா? ஒரு தீர்க்கதரிசி வந்து அவங்க வந்து தீர்க்க தரிசனமாக சொன்னாங்கன்னா அது உண்மை, சரிங்களா? நீங்கள் அவங்கள பார்த்ததே கிடையாது, இவங்க அவங்கள பார்த்ததே கிடையாது. அவர் சொன்ன வார்த்தையின்படி நிறைவேறலைன்னா அவங்க வந்து கள்ள தீர்க்கதரிசின்னு சொல்லி பைபிள் சொல்லுது, சரிங்களா? ஐடென்டிஃபை பண்ணலான்னு. அதே போல் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் சத்தத்துக்கு நீ கீழ்ப்படி. முன்னாடி காலத்துலலாம் பைபிள் வேதம் கிடையாது, எதுவும் கிடையாது, சரிங்களா? நியாயப்பிரமாண புஸ்தகம் மட்டும்தான், தீர்க்கதரிசிகள் உண்டு, சரிங்களா? அதே போல் உங்ககிட்ட இப்போ வேதாகமத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அவங்க பேசணும் இவங்க பேசணும்னு இல்லை, பைபிள் வார்த்தையின் மூலமாக என்ன பண்ணுவார் ஆண்டவர், உங்க கூட பேசுவார், கண்டிப்பாக பேசுவார், சரிங்களா? அதே போல் அநேக வார்த்தைகள் மூலமாக பேசுவார்னு சொல்கிறேன். அதே போல் நீங்கள் வந்து ஜெபத்தின் மூலமாக அவர் கூட நீங்கள் பேசணும். ஏன்னா வேதத்தை கேளாதபடி தன் செவியை மறைக்கிறவன், சரிங்களா? அப்போ அவனுடைய ஜெபம் வந்து கேட்கப்படாதுன்னு சொல்கிறாரு. ஸோ வேதத்தை கேட்டு வேதத்தின்படி வாழ்ந்து அவருடைய சத்தத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நடந்தோமானால் அதிக நன்மை ஆண்டவர் வந்து தருவேன்னு சொல்கிறாரு. ஸோ அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர்.